பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வில் 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் ஒரு மிக முக்கிய தீர்ப்பு ஒன்று வந்திருக்கிறது. பட்டியலினத்துக்குள்ளே உள்ஒதுக்கீடு கொடுப்பது தொடர்பாக அதை எதிர்த்து வழக்கமாக ரிசர்வேஷனை எதிர்த்து வேலை செய்கிற அந்த கும்பல் போட்ட கேஸின் அடிப்படையில் அந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. அவர்கள் பட்டியல் சாதிக்குள்ளே தான் இருக்கிறார்கள் என்ற பட்சத்தில் அந்த உள் ஒதுக்கீடு என்பது செல்லும் என்பது அதன் தீர்ப்பு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளும் வரவேற்றிருக்கின்றன. தமிழ்நாடு முதலமைச்சர் ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக விடுதலைக்கான சோசியல் ஜஸ்டிஸை நிலைநாட்டும் நமது திராவிட மாடல் பயணத்துக்கு மற்றுமோர் அங்கீகாரமாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது என்று முறையாக குழு அமைத்து, இதுதான் டபுள் கொட்டு, ஏன்னா edappadi palanisamy வன்னியர்கள் மண்டையில் மிளகாய் அரைத்தது போலல்லாமல் முறையாக குழு அமைத்து அதன் மூலம் திரட்டப்பட்ட தரவுகளை அடிப்படையாக கொண்டு அருந்ததியர் சமுதாயத்துக்கான 3% உள்ஒதுக்கீட்டை தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுக்க, அன்றைக்கு அவர் முதுகுத்தண்டுவட சர்ஜரி ஏதோ நடந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தார்.
ஆமாம்,
அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த மு.க.
துணை முதல்வர்
ஸ்டாலின் அவர்கள் பேரவையில் அறிமுகம் செய்து நிறைவேற்றினார். அதற்காக அதை இன்றைக்கு குறிப்பிட்டு வரவேற்று ட்வீட் போட்டிருக்கார். இந்த சட்டத்தை உச்சநீதிமன்றத்தின் 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வு உறுதி செய்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. திமுகவின் நோக்கமும் அதிமுகவின் ஏமாற்று வேலையும் இதில் தெளிவாக தெரியும். அருந்ததியினருக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பது கலைஞருக்கு பல ஆண்டுகளாக இருந்த ஒரு கனவு. பட்டியலினத்துக்குள்ளேயே அதன் பலன்கள் இந்த சமுதாயத்துக்கு போய் சேர மாட்டேன் என்கிறது. அதற்கு உள்ஒதுக்கீடு கொடுத்து அவர்களையும் பலனடையும் விதத்தில் மாற்றுவது.
திமுகவுக்கு வாக்கே அளிக்காத ஒரு சமூகம் இத்தனைக்கும்.
அந்த சமயங்களில் கிருஷ்ணசாமி போன்றவர்கள் பட்டியல் சாதிகளுக்குள் பெரும் எண்ணிக்கை பலம் கொண்ட மக்கள் அடர்த்தி கொண்ட சாதிகளை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக சொல்லிக்கொண்டு இது எங்களுக்கு இழைக்கப்படும் அநீதினெல்லாம் ஒரு அரசியலை முன்னெடுத்தார்கள்.
ம்
இதன் மூலமாக பட்டியல் சாதியினரில் ஆதிதிராவிடர்களும் தேவேந்திரகுல வெள்ளாளர்களும் ஏமாற்றப்படுவதாக கதை சொல்லி திமுகவுக்கு அவர்கள் வாக்கு விழாமல் பார்த்து கொள்ளக்கூடிய அரசியல் வரைக்கும் நடந்தது. இதையெல்லாம் தாண்டிதான் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதற்கான தரவுகள் என்னிடத்தில் இருக்கின்றன. அதற்காக இதை செய்கிறேன்னு செய்தார். அது இன்றைக்கு வரைக்கும் கோர்ட்ல நிக்குது.
நிற்கிது, நின்று பேசுதுமா இல்லை? அதான்.
அதே மாதிரி வட இந்தியாவில் பல்வேறு குரல்கள், இது தலித்துகளுக்குள் சண்டையை மூட்டி விடுகிறது, அதுக்குள்ள வந்து உள் ஒதுக்கீடு கொடுப்பது தவறு, பாஜக அரசு இதை உடனடியாக கான்ஸ்டிடியூஷனையே மாற்றி எதையாவது பண்ணி எங்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்லாம் கீழே வந்து பாதிக்கப்பட்ட தலித்துகள் ஜாதவ்களும் மீனாக்களும் இதை அனுபவிக்கிறீர்கள், எங்களுக்குரிய பங்கீடு வரமாட்டேங்குது, அதற்கான தரவுகளின் அடிப்படையில் தானே உள்ளொதுக்கீடு கொடுக்கிறார்கள், நீங்கள் ஏன் அதை கெடுக்க பார்க்கிறீர்கள், கெடுக்க பார்ப்பதும் இல்லாமல் அதற்கு புரட்சி முகமூடி வேறு போடுகிறாயா அப்படின்னு கழுவி ஊத்துறதையும் நாம் பார்க்கிறோம்.
ம் பரவாயில்ல, இந்த அளவுக்கு கேள்வி கேட்குற அளவுக்காவது வந்திருக்காங்களே அப்படிங்கிற.
இல்லை, அங்க பேசக்கூடிய இதை வெளிப்படையாக, அதாவது சமூக நீதி பேசுகிறேன், அம்பேத்கரியம் பேசுகிறேன் என்று சொல்லிக்கொண்டே இந்த உள்ஒதுக்கீடை எதிர்க்கக்கூடிய துணிவு அங்க இருக்கக்கூடிய சோகால்டு தலித் ஆக்டிவிஸ்டுகளுக்கு வருகிறது.
ம்
இங்க அதை வெளிப்படையா பண்ண முடியல, சன்னமா பண்றாங்க தான். பண்ணும் போதே நம்ம ஆட்கள் குடிமையை பிடிக்கக்கூடிய சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த தீர்ப்பை அனைவரும் பெரும்பான்மையானவர்கள் வரவேற்று விட்டார்கள் அங்கிறதுல அதை நிறுத்திடுவோம். இதை தாண்டி இந்த தீர்ப்பில் பல்வேறு பிரச்சனைக்குரிய ஏரியாக்கள் தொடப்பட்டிருக்கின்றன. அது கிரிமிலேயர் குறித்த கருத்துக்கள், மிக மிக ஆபத்தான கருத்துக்கள்.
ம்
மித்தல் என்ற நீதிபதி 7 பேர்ல 2 பேர் அது மாதிரியான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இது வந்து 2016 செப்டம்பர்ல 5 நீதிபதிகள் தீர்ப்பு ஒன்று, பட்டியல் இனப்பிரிவினர் மற்றும் பழங்குடியினருக்கான பதவிகளில் பதவி உயர்வு நிலையில் இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து ஒரு தீர்ப்பு வந்துச்சு. அப்போவே சமூக நீதிக்கு பெரும் பின்னடைவு அளிக்கக்கூடிய தீர்ப்பாக இது இருக்கும் அப்படின்னு விமர்சனங்கள் எழுந்தது.
ம்
தீபக் மிஸ்ரா தலைமையிலான அமர்வது பதவி உயர்வு வழங்க முடியும் என்பது உண்மைதான், அதை ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் கிரிமிலேயர் எனக்கூடிய இந்த வடிகட்டு முறையை இதில் புகுத்தி அந்த தீர்ப்புடைய நோக்கத்தையே சிதைத்து வைத்திருந்தார்கள். பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வழங்குவதா வேண்டாமா என்பதை அந்தந்த மாநிலங்களே முடிவு செய்யலாம்னு அப்ப சொல்லியிருந்தாங்க. மாநில அரசுகள் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள இடஒதுக்கீட்டில் வெவ்வேறு வகைப்பாட்டில் இந்த கிரிமிலேயர்களை பயன்படுத்துகிறார்கள். கேரளாவும் மத்திய பிரதேசமும் ஆண்டு வருமானம் 8 லட்சம் அப்படின்னு நிர்ணயித்து கிரிமிலேயரை எக்ஸ்க்ளூட் பண்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கிரிமிலேயர் முறை பயன்படுத்தப்படுவது கிடையாது. இன்றைக்கு இவர்கள் சொல்லியிருக்க அது தீர்ப்பில் இல்லை, தீர்ப்பில் சில நீதிபதிகளுடைய கமெண்ட்டுகளாக வரக்கூடிய விஷயங்கள்.
கமெண்ட்ஸு.
பட்டியலிடப்பட்ட சாதிகளுக்குள்ளும் ஒரு பிரிவினை இருக்கிறது, அதில் சமூக பொருளாதார வாய்ப்பு பெற்றவர்கள் பசையடுக்காக, இந்த கிரிமிலேயருங்கிற வார்த்தையே பிரச்சனைக்கு சொல்லே பிரச்சனைக்குரியது, அதற்கு பின்னாடி வருவோம். பசை அடுக்குங்கிறதான் அதனுடைய இது. அதாவது அடுத்தவர்களை தாண்டி செல்ல விடாமல் தடுத்து நிற்கக்கூடிய ஒரு லேயராக பொருளாதாரத்தில் இவர்கள் சொல்லுவது போல 8 லட்சத்தை விட ஆண்டு வருமானம் 8 லட்சத்தை விட அதிகமாக இருந்தாலே நீங்க பசை எடுக்கலாம்.
ம்
EWSக்கு இவனுங்க வச்சிருக்கிற அளவுகோல்லாம் பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு 60,000 நினைக்கிறேன்.
65,000 அதான் கிட்டத்தட்ட இதே அளவு தான் வச்சுக்கோங்க. ஆனால் வந்து
அங்க கொடையில இங்க கொடையுது.
கொடையுது. அதே மாதிரி 1000 சதுரடி வீடு வச்சுருக்கலாங்கிறேன். நான் இப்போ நம்ம டி நகரில் மாம்பழத்தில் வந்து 1000 சதுரடி வீடுடைய மதிப்பு என்ன? அவன் EWSக்கு எலிஜிபிலிட்டின்னா ஒரு கிரவுண்டு வந்து குறைந்தது 6 கோடி ரூபா வரக்கூடிய ஒரு இடத்துல வந்து நீ வந்து 1000 சதுரடியில் வீடு வச்சுக்கலாம்னா அவன் எவ்வளோ பெரிய வசதியான ஒரு கோடீஸ்வரனாக இருப்பான். அவன் அந்த 1000 சதுரடிக்கு மேலே வீடு கட்டி வாடகை விட்டுக்கிட்டு இருப்பான்.
இந்தியாவில் பெரும்பான்மையானவர்கள் சூத்திர மக்கள், இடஒதுக்கீட்டை அனுபவிக்கக்கூடிய மக்கள். இந்த மக்களிடையே குறைந்தது தமிழ்நாடு அளவிலாவது இடஒதுக்கீட்டின் முக்கியத்துவம், அது சலுகையல்ல உரிமை, இடப்பங்கீட்டை நுட்பமாக செயல்படுத்தும் வழி அது அப்படிங்கிறத திராவிட இயக்கங்கள் நம்ம தெளிவா புரிய வைத்திருக்கிறோம்.
தொடர்ந்து பேசிட்டு வரும்.
ஆனால் ஒரு விஷயம் இருக்கு, EWS மற்றும் இந்த கிரிமிலேயர் முறை பற்றி நம் ஆட்களில் பலருக்கே கூட சரியான புரிதல் இல்லாத சூழ்நிலை இருக்கிறது. அதை முன்வைத்துத்தான் இது மாதிரியான விஷ வேலைகளிலெல்லாம் நூலிபான்கள் ஈடுபடுகிறார்கள்.
அதாவது மீண்டும் மீண்டும் அனுபவிப்பவர்கள்.
அவங்க ஒரு உதாரணம் வச்சிருப்பாங்கங்க. தலித் IAS இருப்பாங்க, அவங்க பையனுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்தா சரியாங்க, அவங்களே பரம்பரை பரம்பரையா அனுபவிச்சுட்டு இருந்தா சரியாங்க.
ம் சரியாங்க சரியாங்க,
இப்ப மேலோட்டமா கேட்கும்போது அதுதான் ஒரு முறை
கரெக்டாக தான் பேசுறியான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
அந்த லாஜிக்கை வச்சுக்குவாங்க. அந்த லாஜிக்கை சரி செய்வதற்கு என்ன செய்யலாம்னு நீங்க ஒரு பதில் சொன்னீங்கன்னா வைங்க, அதை ஏத்துக்க மாட்டாங்க. தலித்துகள் பரம்பரை பரம்பரையா அனுபவிக்கிறாங்கப்பா, இதை திரும்ப திரும்ப சொல்லுவாங்க.
நீ பரம்பரை பரம்பரையாக இதை தலித்துன்னு சொல்லிட்டு இருக்கிறனால தான் என்னதான் ஒரு ஐஏஎஸ்ஸாக இருந்தாலும் ஐஏஎஸ்னுடைய மகனை வந்து நீ வந்து பொது வழியில் நீ வந்து அவனுக்குரிய அங்கீகாரத்தோட சமூக அங்கீகாரம் கிடைக்குதோ அன்னைக்கு வேணால் நம்ம இந்த இடஒதுக்கீடு வேணாங்கிற ஒரு சூழலுக்கு போகலாம். 2000 வருஷமாக 2500 வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு பழக்கத்தை நீ வந்து ஒரு ஒரு 50 ஆண்டுகளில் 60 ஆண்டுகளில் ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிற பத்தியா, இதுதான் வந்து ரொம்ப டேஞ்சரஸான விஷயம்.
IAS, IPS அல்லது சிவில் சர்வீஸ் அதிகாரிகளுடைய ஒரு குழந்தை ஒரு கிராமத்தில் உள்ள கிராம பஞ்சாயத்து ஜில்லா போர்டு பள்ளிக்கூடத்தில் படிக்கும் தாழ்த்தப்பட்ட ஒரு வகுப்பை சேர்ந்த குழந்தையுடன் ஒப்பிட முடியுமா?
ம்
இரண்டு பேரும் தலித்து தான். IAS தலித்துடைய பிள்ளையும் இந்த ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய கிராமத்தில் படிக்கக்கூடிய பிள்ளையும் நாம் ஒன்றாக கருத முடியுமா? இது தப்பு இல்லையா? இப்ப இவர்களுக்கும் அவர்களுக்கும் ஒரே வாய்ப்பு என்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லைங்கிறதான் இதனுடைய பொருள்.
ம்
ஆதிகால இந்தியாவில் சாதி அமைப்பு கிடையாது.
ம்
மெல்ல மெல்ல நடைமுறையில் இருந்த அந்த வர்ண அமைப்பு, அந்த டிவிஷன் ஆஃப் லேபர்ஸ் என்பது சாதியாக பின்னால் பரிணமித்து விட்டது.
ஐயோ, கேட்கவே வருத்தம்.
அரசியல் அமைப்பை நாம் எல்லாம் ஏற்றுக்கொண்டதன் மூலமாக நாம மீண்டும் சாதியற்ற சமூகமாக மாற முயற்சித்தோம். ஆனால் தாழ்த்தப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை மேம்படுத்த சமூக நலன் என்னும் பெயரில் மீண்டும் மீண்டும் சாதிக்குள்ளேயே நாம் விழுகிறோம். அந்த டிராப்ல மறுபடியும் விழுகிறோம்.
காரணம் வந்து இடஒதுக்கீடு.
இடஒதுக்கீடு அதான் அவர் சொல்லக்கூடிய கருத்து.
ம் அதான்.
இது வந்து பங்கஜ் மிட்டல் இதை சொல்லியிருப்பது.
ம்
இவ்வளவு நுட்பமாக இடஒதுக்கீடு என்னும் ஒரு 30-40 வருட தீர்வுல அதில் தூய்மை தேடுறாங்க. ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிறோம். அந்த தீர்வை பல்வேறு இடர்பாடுகளுக்கு மத்தியில் ஒரு ஆட்சியே இழந்து சாதிக்கிறோம். அது நடந்து 40 வருடங்கள் ஆகவில்லை. அதற்குள் அதுல ஒரு சின்ன பிரச்சனை வருது. முதல்ல இதை சரி பண்ணிடும். 3000 வருஷம் பிரச்சனை அது வேணாம், அது எப்ப வேணாலும் சரி பண்ணிக்கலாம். நீங்க தீர்வுன்னு ஒண்ணு கொண்டு வந்தீங்க பாத்தீங்களா, அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. நாங்க முதல்ல அதை சரி பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படிங்கறதான் இது.
ம்
இதே லாஜிக்கையெல்லாம் இவங்க சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த லாஜிக்கையெல்லாம் EWSல வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பதிலே வராது.
ஆமாம்.
அனைத்து சாதிகளையும் EWSல நினைச்சு பார்ப்போமே.
ம்
EWSன்னு பேர் வச்சிருக்க, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் தானே அதோட பேரு.
ம் ஆமாம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அதுக்குள்ள வராங்களா?
ம்
உயர் சாதிகளில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்.
ம்
அதனாலதான் நம்ம மீண்டும் மீண்டும் அதை அரிய வகை ஏழைகள்னு குறிப்பிடுறோம்.
ம்
அதாவது ஏழைகள்னா எல்லா சாதிகளையும் தான் ஏழை இருக்காங்க. EWSன்னு பேரை மட்டும் வச்சுட்டு உயர் சாதியினரில் ஏழைகளை மட்டும் உள்ள வச்சிருக்கீங்கன்னா எவ்வளவு விவரமா இந்தியாவில் இருக்கக்கூடிய சூத்திரர்கள் தலையில நீ மிளகா இறைப்ப.
மிளகா அரைக்கும். அது பேர் வைக்கிறது தான் மேட்ரு.
தலித்துகளுக்குள் சமூக பொருளாதார வாய்ப்பு பெற்றவர்கள்னு தான் மண்டல் தீர்ப்புல வருது.
ஆமாம்.
மண்டல் தீர்ப்புல கிரிமிலேயருங்கிற சொல் பயன்படுத்தப்படவே இல்லை. இவர்கள் இப்போ கிரிமிலேயருங்கிற சொல்ல வந்து தீர்ப்புல பயன்படுத்துகிறார். அது நக்கலடிக்கக்கூடிய சொல் இல்லையா? இது போன்ற தலித்துகளில் சமூக பொருளாதார வாய்ப்பு பெற்றவர்களை நாமளாவது அந்த சொல்ல மாற்றி பயன்படுத்துவோம்.
ம்
சமூக பொருளாதார வாய்ப்பு பெற்றவர்களை பின்தங்கியவர்களாக நாம் கருத முடியாது. அவர்கள் தங்கள் சொந்த விருப்பத்தின் பேரில் இந்த சிறப்பு ஏற்பாடுகளிலிருந்து வெளியே வந்து, சிறப்பு ஏற்பாடுங்கிறது இடஒதுக்கீடு, இதிலிருந்து வெளியேறி தகுதியானவர்களுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் வழிவிட வேண்டும் என்கிற நிலைமை அவர்கள் அடைந்து விட்டார்கள். இது வந்து நீதிபதி கவாய்.
ம்
பட்டியலிடப்பட்ட சாதிகள், பட்டியல் பழங்குடியினரிடந்து கிரிமிலேயர்களை கண்டறிவதற்கான, அடையாளம் காண்பதற்கான கொள்கையை அரசு உருவாக்க வேண்டும். இதன் மூலமாகத்தான் வந்து சமத்துவத்தை அடைய முடியும் அப்படின்னு நீதிபதி கவாய். இப்படி மாற்றி மாற்றி இதுவரைக்கும் வந்து ஓபிசியில மட்டும் கிரிமிலேயர் பயன்படுத்துவோம், கிரிமிலேயரை விளக்குவோம் என்கிற இடத்திலிருந்து தலித்துகளையும் கிரிமிலேயர் அடையாளப்படுத்துவோம், அவர்களை பட்டியலிருந்து விலக்கி வெளியே கொண்டு வருவோம் அப்படிங்கிற அரசியலுக்கு இது தீர்ப்பாக வந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு நாடே வந்து கொந்தளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கும்.
ம்.
அது கமெண்டாகவே போயிருச்சுங்கிறனால இப்போதைக்கு.
ஆனால் இந்த எண்ணம் இருக்குது அப்படிங்கிறத வந்து எதிர்காலத்துக்கு காட்டுறது தான் அந்த கமெண்ட்ஸு. நீதியரசர்கள் மத்தியிலையும் கூட இது போன்ற எண்ணம் இருக்குது, இதை நாளைக்கு வாய்ப்பு கிடைத்தால் செயல்படுத்துறதுக்கான ஒரு மண்டையில் வச்சுக்கிங்கடா அப்படின்னுங்கிறதான் ஒரு கோடிட்டு கட்டுறதா அந்த கமெண்ட்டு.
அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித்துகள், பிற்படுத்தப்பட்டவர்களுடைய விதியை நிர்ணயிக்கக்கூடிய 7 பேருடைய பெயர்களையும் பார்க்கிறேன்.
எல்லா பேரும் எஃப்சி. இதைத்தான் ராகுல் காந்தி திரும்ப திரும்ப கேட்குற, பத்திரிகையாளர் சந்திப்புக்கு போனால் எங்கே போனாலும் கேட்கறதுக்கான காரணம் வந்து இதுதான்.
நம்முடைய கேள்வி, இப்ப குடியரசு இந்த கிரிமிலேயருங்கிற இதை கொண்டு வந்தப்பயே அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், உச்சநீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள், மத்திய தேர்வாணைய உறுப்பினர்கள், குரூப் ஏ, பி மற்றும் முதல் நிலை இரண்டாம் நிலை அதிகாரிகள், டாக்டர்கள், பொறியாளர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டுகள், தணிக்கை ஆய்வாளர்கள், தகவல் தொழில்நுட்ப நிறுவன ஆலோசகர்கள், இப்படி ஒரு பெரிய பட்டியலை போட்டு இவர்களெல்லாம் இதற்குள் வரமாட்டார்கள், பதவி உயர்வுக்கான தகுதியை இழப்பார்கள்னு அன்றைய 2016 தீர்ப்புல, உச்சநீதிமன்ற தீர்ப்புல குறிப்பிடப்பட்டுச்சு. இதே தான் இன்னைக்கும் இவங்க கிரிமிலேயரை அடையாளம் காண்போம்னு சொல்லுவதன் மூலமாக திரும்ப அதைத்தான் சொல்றாங்க. இதையெல்லாம் சொல்லும்போது உச்சநீதிமன்றத்திலோ உயர் நீதிமன்றத்திலோ தலித் நீதிபதிகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
ம்.
கடைசியும் முதலுமாக KG Balakrishnan என்னும் தலித் தலைமை நீதிபதி இருந்தார். இத்தனை வருடகால சுதந்திர இந்திய வரலாற்றில் 2010ஆம் ஆண்டில் அவர் ஓய்வு பெற்றதற்கு பிறகு ஒரு தலித் தலைமை நீதிபதி, தலித் நீதிபதி கூட உச்ச நீதிமன்றத்தில் வர முடியவில்லை.
இல்லை, கர்ணன் வந்தார், கர்ணனையும் தூக்கி கற்கண்டாவில் போட்டாங்க, ஜெயிலில் போட்டாங்க, அனுப்பி விட்டாங்க.
24 உயர் நீதிமன்றங்களில் ஒன்றில் கூட தலித் வந்து தலைமை நீதிபதியாக இல்லை. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பட்டியல் சாதியினர் 25% பேர் இந்த நாட்டில் வாழ்கிறார்கள். ஆனால் இந்த பிரிவை சார்ந்தவர்களில் எத்தனை பேர் ஐஏஎஸ்களாக இருக்கிறார்கள், எத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய பிள்ளைகள் மீண்டும் ஐஏஎஸ்களாக ஆகியிருக்கிறார்கள், எதுக்காவது ஒரு கணக்கு இருக்கா?
ம்
இவங்க அந்த லாஜிக்கை மட்டும் வச்சுக்கிறாங்க. ஐஏஎஸ், டாக்டர், இன்ஜினியர் அவங்க பசங்களும் அதேவா ஆகுறாங்க, கேட்கறாங்க, மீண்டும் கேட்கறாங்க.
ம் ஆயிட்டு வந்து கேட்குறாங்க. ம்
இந்த பேஸ் ரொம்ப முக்கியமான ஒன்று. எதற்காக இந்த காலத்தில் இந்த கருத்துக்கள் வருகின்றன? காங்கிரசும் ராகுல் காந்தியும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அரசியலை, இடஒதுக்கீட்டு அரசியலை ஒரு தேர்தலுடைய பேசுபொருளாக மாற்றி இன்றைக்கு கிட்டத்தட்ட பாஜகவை மைனாரிட்டி லெவலுக்கு தள்ளி இருக்கிறார்கள். அதற்கு பிறகும் மீண்டும் பேசுகிறார்கள். அவர்கள் தங்களுடைய வெற்றிக்கான வழி என்பது இதுவென புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இது நமக்கு ஆபத்து அப்படின்னு பாஜக உணர்ந்திருக்கும் சூழலில் உச்சநீதிமன்றத்திலிருந்து கிரிமிலேயர் பற்றிய தீர்ப்புகள் வருகின்றன, கருத்துக்கள் வருகின்றன.
ம்
அப்படித்தான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்க முடியும்.
இப்ப உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் கிரிமிலேயர் எக்ஸ்க்ளூட் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோம். இது ஏன் இங்க இருக்கக்கூடிய சோக்கால் நூலிபான்ஸு அதை கேட்பதே கிடையாது. இங்க ஓபிசிக்குள்ள எஸ்சிக்குள்ள திராவிட ஆட்சிகளின் விளைவாக ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் இல்லாத அளவுக்கு நீங்க எம்பிபிஎஸ் கட் ஆஃபை எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் லைனா இருக்கும்.
ஆமாம், எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே அளவு தான் இருக்கும்.
190ல இருந்து 200க்குள்ளதான் எல்லா கம்யூனிட்டிகளுமே மார்க் வாங்கியிருப்பாங்க.
ஆமாம்,
அதனுடைய பொருள் என்னவென்றால், ஒரு தலித்தும் ஒரு ஓபிசியும் ஒரு எம்பிசியும் நேருக்கு நேர் ஒரு உயர் சாதி அரிய வகை ஏழையோ அரிய வகை பணக்காரனோ அவனோடு பொருது நின்று போட்டியில் வெல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கிறது.
அந்த அறிவு தளம் இங்கே இருக்கு.
இவர்கள்ட்ட இருந்து நீங்க கிரிமிலேயர் எக்ஸ்க்ளூட் பண்ணி விட்டீங்கன்னா பட்டியல் சாதியிலிருந்தோ அல்லது பிசி எம்பிசி பட்டியலிலிருந்தோ வெளியே ஜெனரல் போட்டிக்கு வரக்கூடிய ஒருவன் இவர்களை அங்கு வைத்து, அதான் உண்மை. ஏன் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்கிறதுக்கான சிம்பிளான லாஜிக். 30-31% ஜெனரல் இருக்குங்க. இந்த ஜெனரல்ல 3% இருக்கக்கூடிய இந்த கும்பல் 10% மேல அனுபவித்துட்டு வருது. லாஜிக்கலா இதுதான் நடக்குது. இதை 5ஆகவோ 3ஆகவோ குறுக்கக்கூடிய சக்தி இதற்குள்ளே பட்டியலுக்குள்ளே இருக்கக்கூடிய கணிசமான அந்த இவர்கள் சொல்லக்கூடிய அந்த சோகால்டு கிரிமிலேயருக்கு அந்த சக்தி உண்டு. வட இந்தியாவில் கிரிமிலேயர் எக்ஸ்க்ளூட் பண்ணீங்கன்னா அங்கு முதல்ல நடக்கக்கூடிய இவர்களுக்கான நன்மை என்னன்னா, எஸ்சி பட்டியலில் ஒரு வேக்கன்சி விழுகும், அது நிரப்பப்படாமல் இருக்கும், அது ரொட்டேஷன்ல பொது போட்டிக்கு வரும், அதை ஒரு பக்கம் சாப்பிடலாம்.
ம் ரொட்டேஷன்.
இன்னொன்று, கிரிமிலேயர்னு விலக்கி எக்ஸ்க்ளூட் பண்ணி எடுத்துட்டு வரீங்க பாத்தீங்களா, அவர்களால் ஜெனரல் கேட்டகரியில் இருக்கக்கூடிய இந்த கும்பலோடு போட்டி போட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். மார்க்கில் பெரிய டிஃபரன்ஸ் இருக்கும். இதை நம்பித்தான் அங்க அதை செய்வோம், இங்க செய்ய வேணாம் அங்க செய்வோம், இங்க செஞ்சா செருப்படி நமக்கு தான் விழும் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு ரொம்ப நுட்பமா அதை
பகுதி வாரியாக எப்படி ஒரு டிராவிடியன் அல்காரிதம் இருக்கோ அதே மாதிரி ஆரியன் அல்காரிதமும் அப்படி செயல்படுது.
பண்றானுங்க. ஏன் அவன் அல்காரிதத்தை பார்த்து தாங்க இந்த கணக்கை நாமளும் போடலான்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்.
உண்மைதான்.
சரி, இதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறது பேச வேண்டிய ஒன்று.
ம்.
கிரிமிலேயரை அதில் உள்ள லாஜிக்கை சொல்லி சூத்திரர்களையே மண்டையை கழுவி மீண்டும் மீண்டும் இடஒதுக்கீட்டின் பலனை அந்த சாதியில் பொருளாதார ரீதியில் வாய்ப்பு பெற்றவர்களே அனுபவிப்பது தவறு அப்படிங்கிற லாஜிக்கை வைத்து எங்களையே பார்க்கிறீர்கள் என்று வைத்துக்கொண்டால் கிரிமிலேயர் கூடவே கூடாது. இப்போ பொருளாதார ரீதியில் வாய்ப்பு பெற்றவர்கள் அந்த இடத்தை விட்டு கொடுக்கவே மாட்டோம். ஏன்னா இவனுங்க சொல்றதெல்லாம் இதோட நிறுத்துறது இல்லை. இது மாதிரி பொருளாதார ரீதியில் வாய்ப்பு பெற்ற தலித்துகள் இன்னொரு தலித்துடைய இடத்தை அபகரிக்கிறார்கள் அப்படிங்கிற லாஜிக்கில் தான் இவன் கொண்டாந்து நிறுத்துறான்.
ஆமாம்.
இவனுங்க போடுற கேஸ் எல்லாமே, இவனுங்க பேசக்கூடிய நியாயங்கள் எல்லாமே, இப்ப நீதிபதிகள் பேசியிருக்கக்கூடியதும் கூட நீங்க வழிவிடணும். யாருக்கு வழிவிடணும்? இன்னொரு உண்மையிலேயே வாய்ப்பு சென்றடைய வேண்டிய தலித்துக்கு வழிவிடணும்னு கேட்கறாங்க. இதுல வந்து யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது.
ம்.
அப்போ அதுக்கு தீர்வுங்கிறது நியாயமான தீர்வாக இருக்கணும். இப்ப அதுக்கு ஒண்ணு சொல்றோம், கிரிமிலேயரை ஏற்கிறோம் என்று ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொண்டால் நியாயத்துக்கு என்ன நடக்கணும்னா, சோசியலி பேக்வேர்டாகவும் எக்கனாமிக்கலி பேக்வேர்டாகவும் இருக்கக்கூடிய ஏழை தலித்துக்கு வாய்ப்பு போகணும்னு சொல்ற.
ம்.
அப்போ பட்டியலில் நிரப்பும் போது நீ எக்கனாமிக்கலி பேக்வேர்டாகவும் சோசியலி பேக்வேர்டாக இருப்பவனையும் முதல்ல நிரப்பு.
ம்.
அதற்கு அடுத்து அதில் வேக்கண்ட் ஏற்பட்டால் அதற்கு பிறகு எக்கனாமிக்கலி ஃபார்வேர்டாக இருந்து சோசியலி பேக்வேர்டாக இருக்கக்கூடிய தலித், அதாவது உன் வார்த்தைகள்ல சொல்ல போனா கிரிமிலேயர் தலித்தை நீ அங்க நிரப்பு.
ம். சோசியலி பேக்வர்ட் கிரிமிலேயர் நிரப்பு. ம்.
இதற்கு அடுத்து எக்கனாமிக்கலி பேக்வேர்டு சோசியலி ஃபார்வேர்டா இருப்பான் பாத்தீங்களா, அரிய வகை ஏழை, அவனை வருஷப்படுத்தி அவனை நிரப்பு.
ஆமாம். ம்.
அதற்கு எல்லாத்துக்கும் கடைசியில எக்கனாமிக்கலியும் சோசியலியும் ஃபார்வேர்டாக இருக்கக்கூடிய ஜெனரல் கேட்டகரிக்கு வரட்டும். ஆனால் இவர்கள் சொல்லக்கூடிய கிரிமிலேயர் எக்ஸ்க்ளூஷன் என்பது எப்படி இருக்கிறது என்றால், ஒருவன் தலித்தாக
வெட்டி எடுத்துடுறது. ம்.
இருந்து சோசியலி வாய்ப்புகளை பெற்றுவிட்டான், சமூக பொருளாதார வாய்ப்புகள், பொருளாதார அழகின் அடிப்படையில் அவன் வந்து 8 லட்சம் ரூபாய்க்கு அதிகமாக வருடத்துக்கு சம்பாதிக்கக்கூடிய நிலைமையில் சம்பாதிக்கிற நிலைமைக்கு வந்தான்னா அவன் அடுத்த லெவலுக்கெல்லாம் வராம நேரடியாக பொது போட்டிக்கு வரணும் அப்படிங்கிறது.
மாதம் 65,000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறான். பொது போட்டி போயிடணும்.
அப்போ இடையில இருக்கக்கூடியவனை நீ 2 பேரை ஏமாத்துற இல்லையா?
ம். ஆமாம்.
அப்போ நியாயமா ஒன்று நடக்கணும் என்றால் முதல்ல இவனை நிரப்பிட்டு ஃபர்ஸ்ட் ஏழை தலித், நீ சொல்ற மாதிரி கிரிமிலேயர் அல்லாத தலித்தை எல்லாம் நிரப்பிட்டு அதற்கு பிறகு கிரிமிலேயர் தலித்தை நிரப்பி அதற்கு பிறகு ஜெனரல் கேட்டகரிக்கு நீ வந்தீங்கன்னா
ஓபிசிக்கு வா, ஓபிசிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நீ வந்து ஜெனரல் கேட்டகரிக்கு வா. அதுக்காக இடையில கூட உனக்கு தேவையான இடபிள்யூசி கூட வச்சுக்க.
வச்சுக்க.
ம்.
இப்படி நீ பண்ணினா கிரிமிலேயரை நாம் எதிர்ப்பதில் அர்த்தமே இல்லை.
ம்.
இவர்கள் செய்யக்கூடிய நூதனமான திருட்டு என்பது நேரடியாக இவனை பொது போட்டிக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது.
ம்.
இன்னொன்று, இங்கு கிரிமிலேயர் இவர்கள் வசைபாடக்கூடிய ஆட்கள் இருக்கிறார்கள் இல்லையா, இவர்கள் மூலமாகத்தான் இங்கு இருக்கக்கூடிய பட்டியல் மிகவும் பிற்படுத்தப்பட்ட அவர்களுக்கான ஒதுக்கப்பட்ட இடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக 1990களிலிருந்து ஒவ்வொரு பத்தாண்டுகளிலும் அந்த இடங்கள் முதலில் வேக்கண்டாகவே இருந்தது. வேக்கண்டா இருந்து ஜெனரல் போட்டிக்கு போய் இவனுங்க சாப்பிட்டு இருந்தானுங்க. அதற்கு பிறகு முதல் தலைமுறை படித்தவர்கள் வந்த பிறகு அந்த குடும்பம் பொருளாதார ரீதியில் கொஞ்சம் தன்னிறைவு அடைந்த பிறகு அவர்கள் நகரங்களை நோக்கி வரத் தொடங்கியதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடம் ஃபில் ஆக தொடங்குது.
ம்
ஃபில் ஆகி ஃபில் ஆகி இவர்கள் சொல்லக்கூடிய கிரிமிலேயரோடு சேர்த்து தான் இன்றைக்கு தலித்துகளுடைய பட்டியல் நிரப்பப்படுது. இது ஒவ்வொரு பத்தாண்டுகளாக இவர்கள் சொல்லக்கூடிய இந்த கிரிமிலேயரையும் சேர்த்து தான் நடந்துட்டு வருது. முதலில் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வது என்பது வேறு. ஆனா அந்த பிரச்சனையை சரி செய்யறேன்னு நேரடியா 2000 வருஷத்து பிரச்சனைக்கு முதல் இடத்துல இருந்து போய் தொடங்கு அப்படின்னு கேட்பது என்பது வேறு.
ம்
சமூக அநீதிக்கு தீர்வு காணக்கூடிய இடஒதுக்கீடு போன்ற விவகாரங்களில் ஏதாவது ஒரு காலமாற்றத்தின் அடிப்படையில் ஒரு மாற்றம் தேவை என்றால் அதை கலைஞரை போல உள்ஒதுக்கீடு கொடுத்து உனக்கு கரிசனம் வந்து தலித்துகளில் இருக்கக்கூடிய உள்ளதிலேயே வாய்ப்பு போய் சேராத அவர்கள் மீது தான், அருந்ததியர் போன்றவர்கள் மீது தான் கருணைனா, அவர்களுக்கு கரிசனம் காட்டுவதற்கு நீ செய்ய வேண்டிய வேலை அவர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்து அதை முழுமையாக நிரப்புவது.
ம் இல்லை, இந்த தீர்ப்புலையுமே வந்து குறிப்பிட்டு இந்த கம்யூனிட்டிக்கு மட்டும் அப்படின்னு வந்து இருந்தால் கிடையாதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஒரு குழு, ஒரு சாதிய குழு
நாம ஏற்கனவே பேசியிருக்கோமே, இடஒதுக்கீடோ உள்ஒதுக்கீடோ ஒரு சாதிக்கு இன்னது என்று கொடுக்க ஆரம்பித்தா பாஜக மாதிரியான கட்சிகள் ஒரு ஸ்டேட்ல எந்த ஜாதிக்காரன் ஓட்டு போட்டா ஜெயிச்சிருவானோ அந்த ஜாதிக்காரனுக்கு ரிசர்வேஷனை அள்ளி விட்டு அவன் அதுல இருந்தே ஓட்டு வாங்கிட்டு போயிடுவான்.
கொடுக்கவே Edappadi ட்ரை பண்ணதை தானே 10.5 தான் என்ன அதுக்கான இது அது.
சோ இது மாதிரியான தீர்வுகள் கலைஞரை போல உள்ஒதுக்கீடு போன்ற தீர்வுகளை நோக்கி நகர வேண்டுமே தவிர EWS போலவோ கிரிமிலேயர் எக்ஸ்க்ளூஷன் போலவோ மீண்டும் நம் தலையில் முளகா இருக்கக்கூடிய அரசியலுக்கு பலியாகிவிடக்கூடாது.
ஏங்க கலைஞர் பண்ணது, இப்போ கலைஞர் பண்ணது எம்பிசி கொண்டு வந்தார். எங்கேயுமே இந்தியாவில் அப்படி ஒரு இதே கிடையாது. எம்பிசின்னு வரும்போது அவர் என்ன பண்ணார், 108 சாதிகளை உள்ளடக்கி கொண்டு வர்றாரு. அதனால தான் அது இன்னைக்கு வரைக்கும் நின்று பேசுது. இது அதை டிஸ்டர்பே பண்ண முடியலையே. அதே மாதிரி தான் இப்போ எஸ்சிஏன்னு கொண்டு வந்தார். இப்போ அது கொண்டு வரும்போது அது ஒரு 7 சாதிகளை ஒன்றிணைச்சு அருந்ததியருங்கிற ஒரு பேரில் அவங்க கொடுக்குறாரு. இது ரெண்டு எஸ்சிஏ அப்படிங்கிறது வந்து தனியாக அதுக்குள்ளே இருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியம். குறிப்பிட்ட ஒரு நபர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு சாதிக்குன்னு வந்து கொடுக்கவே முடியாதுங்கிறது தான் கான்ஸ்டியூஷனை புரிஞ்சுக்கிற அறிவு. அந்த அறிவு கலைஞருக்கு இருந்தது.
ராமதாஸுக்கு கிடையாது. அதையும் தாண்டி அவருக்கு தெரிந்தாலும் வன்னியர்களை முட்டாள்களாக நினைப்பதால் அவர் அதை வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கிறார் இல்லையா?
ம் உண்மை உண்மை.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.